விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Sooriyan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வரலாற்றில் நடந்த சில நகைச்சுவையான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். பொதுவாக சில நாடுகளுக்கிடையில் எல்லை பிரச்சனை நடப்பது சாதாரணமாக இருக்கிறது. அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் சரி. அப்படி எல்லை பிரச்சனைகள் பலவிதமாக இருக்கின்ற நிலையில் கனடாவுக்கும் டென்மார்க்குக்கும் இடையில் நடந்த ஒரு ஆயுதமற்ற போத்தல் எல்லை சண்டை வரலாற்றில் நடந்திருக்கின்றது. அதாவது கிரீன்லாண்டின் அருகில் இருக்கக்கூடிய ஹான்ஸ் ஐலாண்டை கைப்பற்றுவதற்காக இந்த இரண்டு நாடுகளுமே போராடி இருக்கின்றன. கனடா நாட்டினர் அந்த ஹான்ஸ் ஐலாண்ட் தீவில் இல்லாத சமயத்தில் டென்மார்க் நாட்டினர் டென்மார்க் கொடியை அந்த தீவில் நட்டு வைப்பது மட்டுமல்லாமல் டென்மார்க் நாட்டின் சில மதுபான போத்தல்களையும் அங்கே போட்டுவிட்டு வந்து விடுவார்களாம். அதன் பின்னர் டென்மார்க் நாட்டினர் அந்த தீவிலிருந்து சென்ற பிற்பாடு கனடா நாட்டினர் அந்த தீவுக்கு சென்று அங்கிருந்த டென்மார்க்கின் கொடியை அகற்றிவிட்டு கனடா நாட்டு கொடியையும் கனடா நாட்டினுடைய சில மதுபான போத்தல்களையும் போட்டுவிட்டு வந்து விடுவார்களாம். கேட்பதற்கே வேடிக்கையாக இருக்கக்கூடிய இந்த செயலை 32 வருடங்களாக இந்த இரு நாட்டினரும் செய்திருக்கிறார்கள். பொதுவாக மேடை நாடகங்கள் நிகழ்ச்சிகளை எங்களுடைய ஊர்களில் நாங்கள் பார்த்து ரசிப்பது வழமை. ஆனால் அமெரிக்காவில் கொஞ்சம் வித்தியாசமாக போர் தொடங்கிய காலப்பகுதியில் அந்த நாட்டினர் அங்கே நடந்த போரினை வேடிக்கை பார்த்திருக்கிறார்கள். இப்படி இவர்கள் போரை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் போர் தீவிரமடைய அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். இதனால் இந்த நிகழ்வுக்கு எழுத்தாளர்கள் வரலாற்றில் பிக்னிக் பேட்டில் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சம்பவமும் அமெரிக்காவில் தான் நடந்திருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூ இங்கிலாந்தில் 18ஆம் நூற்றாண்டு முழுவதும் கிறிஸ்துமஸ் தினத்தை வேலை நாளாக அறிவித்திருக்கின்றது அந்த நாட்டு அரசாங்கம். இதற்கான காரணம் என்ன என்று சொல்லி பார்த்தால் கிறிஸ்துமஸ் தினத்தில் இடம்பெற்ற அதிக திருட்டுகள் தானாம். அதாவது கிறிஸ்துமஸ் தினத்தன்று அங்கிருக்கக்கூடிய பகுதிகளில் திருட்டு சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி இருந்ததை அவதானித்த அரசாங்கத்தினர் இந்த முடிவினை எடுத்திருக்கிறார்கள். இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் இன்று உங்கள் அன்பின் Frenga.